This video sponsored by genreviews.online. Gen ரிவ்யூஸில் review பண்ணிவிட்டு ஒரு ப்ராடக்டை வாங்கினீங்கன்னா அது நல்ல ப்ராடக்டாக வாங்கிக்கலாம். இதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்குங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா செலவே இல்லாமல் கோழிக்கு புழுக்கள் உற்பத்தி பண்ணுறது எப்படின்னு நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் பழைய குடம் ஒன்று நாம் வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி வேஸ்ட் எல்லாமே அதில் கொட்டிட்டு நம்ம தண்ணி தெளித்து வச்சிடணும். தண்ணி தெளித்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் அது வச்சுட்டிங்க அப்படின்னா ஈ வந்து அதில் வந்து உட்கார்றதுக்கு ஆரம்பிக்கும். ஈ வந்து உட்காந்து அதில் முட்டை இட்டுரும். அது பார்த்திங்கன்னா 3 நாளில் உங்களுக்கு வந்து அது புழுவாக மாறிடும். அந்த மாதிரி நான் மூணு குடம் வச்சுருக்கேன். அந்த குடத்தில் பார்த்திங்க அப்படின்னா 3 டெய்லியும் அந்த கோழி வேஸ்ட்டை வந்து கூட்டி கூட்டி அதில் வச்சுட்டோமா அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒன்று போடும்போது போட்டு அதை வந்து தண்ணி தெளித்து மடி வச்சிட்டிங்க அப்படின்னா மடி திரும்ப புழு பிடிச்சிடும். இப்போ புழு பார்த்திங்கன்னா கோழி நல்லா அது விரும்பி சாப்பிடும். கோழி ஆரோக்கியமாகவும் இருக்கும் இந்த குஞ்சுகள். இது நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கடைசியாக நான் காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கோழி பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுகள் வந்து எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் எந்த செலவுமே கிடையாது. ஒரு கோழி வேஸ்ட்டு நீங்கள் அங்கே இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிறத நீங்கள் எடுத்து வச்சுருக்க போகிறீங்க. அதை வந்து தண்ணி தெளித்து வச்சுட்டு ஒரு 3 டேஸ் கழித்து அது கொட்ட போகிறீங்க, அவ்வளோதான். இதுக்கு எந்த செலவுமே கிடையாது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த நான் கூட்டி வச்சுருந்ததை அந்த கோழி வேஸ்ட்டை உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா இது ஓலை, அந்த பொங்கு அதெல்லாம் இருக்குது. அது எல்லாமே வந்து சுத்தமாக ஒவ்வொன்றா எடுத்து எல்லாம் பொறுக்கி எறிஞ்சிட்டு உங்களுக்கு சுத்தமாக காட்டுறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நம்ம அந்த கோழி வேஸ்ட்டு நம்ம கொட்டினோம் இல்லைங்களா, புழு பிடிச்சது, அதுலேருந்து இதை கொட்டின அந்த காலி இருக்கும், அதில் கொட்டி தண்ணியை தெளித்து நீங்கள் வச்சிடலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் நாள் தண்ணி தெளிச்சுட்டு அந்த கோழி அந்த வேஸ்ட் எல்லாமே ஈரமாக, தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது, அந்த உள்ளே இருக்கிற வேஸ்ட் மட்டும் ஈரமாக இருக்கிற அளவுக்கு இருக்கணும். மறுபடியும் ரெண்டாம் நாள் லைட்டாக தெளிச்சிங்கன்னா போதும், மூணாம் நாள் தேவையில்லை. அப்புறம் மறுபடியும் 3 நாள் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த புழு ரெண்டாவது நாள்லேயே புழு பிடிச்சிருக்கும்.